ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்ட்டு என்னோடய ஸ்டைலில் நான் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு மல்லி ஒரு கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிறேங்க. என்னோடய கையளவில் ஒரு கைப்பிடி எடுத்துருக்கிறேன். அப்புறம் நாலு ஸ்பூன் வரும் மல்லி. நிறையா கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் திக்னஸ் வரும் குழம்புக்கு. மிளகா ஒரு அஞ்சு மிளகா வர மிளகா எடுத்துருக்கிறேன். நாலு பல் பூண்டு தொளிச்சு எடுத்துருக்கிறேன். மலை பூண்டு ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சீரகம், இங்கே கட்டு, ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் வெந்தயம் எடுத்துருக்கிறேன். மிளகு ஒரு ஸ்பூன் வச்சுருக்கிறேன். கடுகு கொஞ்சம் வச்சுருக்கிறேங்க. இப்போது முதல்ல பூண்டை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, பூண்டை போட்டுக்கலாம். பூண்டை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிம்பிளாக இருக்குங்க, ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். பசங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும் இந்த பூண்டு குழம்பு. வச்சு ரொம்ப நாளாகிடுச்சு, அதனால தான் இன்றைக்கி வைக்கிறேன். பாருங்கள், பூண்டு வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இந்த ஸ்டேஜில் பூண்டு எடுத்துக்கலாம். இப்போ மல்லி போட்டுக்கலாம். இப்போ இந்த மல்லி சீரகம் இதெல்லாம் வறுத்துக்கிட்டாங்க, இதை எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ இந்த வறுத்து வச்ச பொருளை ஆறி சூடு ஆறிடுச்சுங்க. புளி வந்து அது கூடயே சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிட்டேங்க. இதை அரைச்சிக்கிட்டா இதை வந்து இப்போ அரைச்சி வச்சுருக்கிறேன். இதுக்கு வெங்காயம் கடுகுல இது தேவையில்லை, வெந்தயம் மட்டும் கொஞ்சம் போட்டால் போதும். ஏன்னா அந்த புளி போட்டுருக்கிறதுனால வெந்தயம் போட்டு தாளிச்சா நல்லாயிருக்கும். இப்போ வெந்தயம் வந்து பொரிஞ்சிருச்சு. இப்போ அந்த பூண்டு போட்டுக்கலாம். வறுத்து வச்சுருக்கிறேன், வதக்கி வச்சுருக்க பூண்டை போட்டுக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்குங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ அரைச்சி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். போட்டு போட்டு காட்டுறேன். இப்போ கலக்கி விட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துக்கலாம். கல் தீர்ந்துச்சுல,
ஆமாம்.
கொஞ்சம் காரம் பத்தலைங்க, அதனால் மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
ஏ புது, அப்படியே கிளம்பு, போலாம், வெளியே போலாம்.
ஏய் வீடியோ எடுத்துக்கிறேன் பாருங்க எப்படி நீ எடுத்துட்டியா? ஆன் பண்ணிட்டியா? ஆன் பண்ணிட்டியா? இப்போ குழம்பு நல்லா கொதி நல்லா கொதிச்சுட்டு இருக்குங்க. தள தளன்னு வாசம் சூப்பராக இருக்குது. என் மருமக எதுவும் பேசவே மாட்டேங்கிறா. கொஞ்சம் வெல்லம் சேர்த்துறது காட்டலாம். வெல்லம் இப்போ கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிச்சு வந்துருச்சு. எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர ஸ்டேஜில் கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். இது தொக்குன்னு சொல்லலாம், பூண்டு குழம்பு எது வேணாலும் வச்சு. இப்போ சூப்பரான சுவையான பூண்டு தொக்கு. இப்போ சூப்பரான பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் மேலே நல்லா பிரிஞ்சு வந்துச்சுங்க. டேஸ்ட்டு பார்த்தா ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்.